அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை CTH road பகுதியை சேர்ந்தவர் தான் கார்த்திகேயன். இவருக்கு 37 வயசு ஆகுது. இவர் அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஓட்டுநராக வேலை செய்கிறார். இவர் 10ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் படிச்சிருக்காரு. படிப்பு சரியாக ஏறலை. ஆனால் சொத்து பத்து எக்கச்சக்கமாக இருக்குது. இவருடைய உறவுக்கார பெண் தான் ஜெயஸ்ரீ. அவங்களுக்கு 25 வயசு தான் ஆகுது. ஜெயஸ்ரீ மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பம் டிப்ளமோ முடிச்சுட்டு இப்போ ஒரு லேபில் வந்து வேலை பார்த்துட்டு வராங்க. உறவுக்கார பெண்ணான ஜெயஸ்ரீயுடைய வீடு புல்லரப்பாக்கம் பகுதியில் இருக்குது. அந்த ஏரியாவுக்கு அடிக்கடி கார்த்திக் சென்று வந்ததால் ஜெயஸ்ரீயுடைய அழகுல மயங்கி போயிட்டார். அவரை காதலிக்கவும் செஞ்சிருக்காரு. தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட சொல்லி ஜெயஸ்ரீ எனக்கு திருமணம் செய்ய வைங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கார்த்திகன் வீட்டிலிருந்து ஜெயஸ்ரீயை வந்து பொண்ணு கேட்டு போயிருக்காங்க. ஆனால் தனக்கும் கார்த்திக்கும் வந்து 12 வயசு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் ஜெயஸ்ரீ வந்து தயக்கம் காட்டியிருக்காங்க. ஆனால் சொத்து பத்து எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீ வயசை பார்க்காம திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. நிச்சயம் முடிஞ்ச பிறகு செல்ஃபோனில் ரெண்டு பேரும் தினமும் பேசிட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஜெயஸ்ரீனுடைய வீட்டுக்கு வந்து ஏசி இல்லை, நீங்கள் வந்து ஏசி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. உடனே அவரும் கார்த்திகேயன் வந்து ஜெயஸ்ரீயோட வீட்டுக்கு ஏசி வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஸ்கூட்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கார்த்திகேயன் வந்து ஸ்கூட்டியும் வாங்கி கொடுத்துருக்காரு. அது போக அது வேணும் இது வேணும் பிரேஸ்லெட் வேணும் அது இதுன்னு சொல்லியே கல்யாணத்துக்கு முன்னாடியே சுமார் ஒரு 3 லட்சத்துக்கு நகையை வாங்கியிருக்காங்க. ஜெயஸ்ரீ கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் கேட்டாங்களோ அது எல்லாமே வந்து கார்த்திகேயன் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதம் 4ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதி தான் இவங்க ரெண்டு பேருக்குமே இரு வீட்டாருடைய சம்மதத்துடன் திருமணமும் நடந்திருக்கு. ஆனால் முதல் இரவிலே ஜெயஸ்ரீ வந்து கார்த்திகேயன்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நான் அவங்க அப்பா அம்மாவோட நான் வாழ மாட்டேன், நம்ம தனி குடித்தனம் போகணும், தனி குடித்தனம் போனால் மட்டும்தான் நமக்குள்ளே எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பத்தியத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம தனி குடித்தனம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி முதல் இரவுலே வந்து கார்த்திகேயனோட வந்து சண்டையும் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கார்த்திகேயன் போயிட்டு தன்னுடைய பெற்றோர்கிட்ட இந்த மாதிரி அவள் வந்து தனி குடித்தனம் போகணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜெயஸ்ரீயோட விருப்பத்தை போய் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சியாக இருக்காங்க. என்னடா கல்யாணமாகி முதல்ல வந்து உன் முன்னாடி தனி குடித்தனம் போகணும் சண்டை போட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியாக இருக்காங்க. இருந்தாலும் மகன் வந்து அந்த பொண்ணை ரொம்ப விரும்புகிறான், மகனோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷம்ல ஆகலை, உனக்கு கல்யாணமாகி 2 நாள் தான் ஆகுது, அதனால் நாங்கள் தனி கொடுத்தனம்லாம் உன்னை அனுப்ப தூரமாலாம் எங்களால் அனுப்ப முடியாது, உன்னை என்னுடைய கண் பார்வையில் வச்சுக்கணும், அதனால் நீ வந்து நம்மளோட எதிர் வீட்டில் போய் நீ குடியிரு, நீயும் பொண்டாட்டியும் எதிர் வீட்டில் போய் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர் வீட்டில் வந்து 2 பேரையும் வந்து தங்க வச்சுருக்காங்க. தனி குடித்தனம் போனால் தான் நான் தாம்பத்தியத்திற்கே சம்மதிப்பேன் அப்படின்னு சொன்ன ஜெயஸ்ரீ தனி குடித்தனம் போன பிறகு அடுத்த பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தனி குடித்தனம் போன பிறகு அப்பவும் வந்து கணவனான கார்த்திகேயனோட சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. நீ உன் அப்பா அம்மா கிட்ட போய் வந்து உன் சொத்தெல்லாம் நீ எழுதி வாங்கிட்டு வா, உன் பேரில் எல்லாத்தையும் இப்போவே மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து நம்மளை தனி குடித்தனமே தூரமாகவே வைக்காமல் எதிர் வீட்டில் வச்சுருக்காங்க. இப்போ என்னடா நீ வந்து சொத்தை வாங்கிட்டு வா, அப்போ தான் நம்ம ஒன்றா இருக்க முடியும், ஒன்றா சந்தோஷமாக வாழ முடியும்னு சொல்கிறாளே. இப்படி தொடர்ந்து எதுவாக பணம் பணம் பணம்னு அலையிறாளே. கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட வந்து பிரேஸ்லெட்டு கேட்டால், ஸ்கூட்டி கேட்டால், ஏசி கேட்டால் அப்படி இப்படின்னு ஒரு 5 லட்ச ரூபா கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட வாங்கிட்டாலே. இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு தனி குடித்தனம் போகணுங்கிறா, அப்புறம் தினமும் சண்டை போடுறா, டார்ச்சர் பண்ணுறா, இப்போ சொத்தெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாளே, இவ சரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு.
ஜெயஸ்ரீக்கு நம்மளை சுத்தமாக பிடிக்கல, ஆனால் நம்மளை அவள் கல்யாணம் பண்ணிக்கிறதே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்காக தான் நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற சந்தேகம் அவருக்குள்ளே எழ ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் அவர் ஜெயஸ்ரீயை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக அவளுடைய பகுதியான அவள் வசித்து வந்த புல்லரம்பாக்கம் பகுதியில் விசாரிச்சிருக்காரு. அப்போ தான் புல்லரம்பாக்கம் பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஜெயஸ்ரீ வந்து ஒரு நபரோட வந்து தகாத உறவுல இருக்காங்க, கள்ள தொடர்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு கார்த்திகேயனே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அப்போ அந்த நபர் சொல்ல சொல்ல தான் ஜெயஸ்ரீ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீயோடைய செல்ஃபோனை வந்து ரகசியமாக எடுத்து பார்த்துருக்காரு. அதில் ஜெயஸ்ரீ அந்த நபரோட வந்து பேசினதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது குறித்து ஜெயஸ்ரீ கிட்ட வந்து அவர் கேட்டிருக்காரு, இது யாரு, யாரு நம்பரு, என்ன பேசுன, அவரோட ஏன் கள்ள தொடர்பு இருக்கிறியா, நீ பணத்துக்காக தான் என்ன நீ கல்யாணம் பண்ணிருக்கியா, அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இதனால கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ள இருந்த கடுமையான தகராறும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மறுநாள் எப்பவும் வழக்கம் போல் அவரும் வந்து டிரைவர் வேலைக்கு போயிட்டாரு. போயிட்டு சாயந்தரமாக வந்து வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. வீட்டில் வந்து ஜெயஸ்ரீயை காணோம். ஜெயஸ்ரீயோடைய பொருட்கள் எதுவுமே இல்லை, அவருடைய சர்டிஃபிகேட்டு, நகை, அது இதுன்னு எதுவுமே இல்லை, அவருடைய திங்ஸ் எதுவுமே இல்லை. என்னடா இது, ஜெயஸ்ரீயோட நகை எதுவுமே இல்லை, எங்கேயோ போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஃபோனு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. சரி, ஒருவேளை அவள் அம்மாவோட வீட்டுக்கு தான் அவள் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறான்னா அவருடைய புல்லரம்பாக்கம் பகுதியில் அவங்களுடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு போய் கேட்குறாங்க. ஜெயஸ்ரீ வந்து வீட்டில் இல்லை, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் இருக்குது, இங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜெயஸ்ரீயோட குடும்ப பெற்றோர் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஜெயஸ்ரீ இங்கே வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஜெயஸ்ரீ இங்கே வரனா அப்போ எங்கே போனா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஜெயஸ்ரீ எங்கேன்னு தெரியாததில் ஜெயஸ்ரீயோடைய அக்காவையும் அவருடைய மாமாவையும் அழைச்சிக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து ஜெயஸ்ரீயை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஜெயஸ்ரீயுடைய செல்ஃபோனை வந்து ட்ரேஸ் பண்ணாங்க. அப்போ தான் வந்து ஜெயஸ்ரீயுடைய செல்ஃபோன் வந்து ஆவடி அருகே இருக்கக்கூடிய பட்டாரம் பகுதியில் வந்து தெரியுது, இந்த இடத்துல தான் வந்து ஜெயஸ்ரீ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனை வந்து இவர்கிட்ட கார்த்திகேயன் கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க போலீஸ். இப்போ எங்களால் வர முடியாது, இப்போ எங்களுக்கு வேறு ஒரு அவசரமான ஒரு வேலை இருக்குது, அதனால் நீங்கள் போயிட்டு அங்கே நீங்களே போய் ஜெயஸ்ரீயை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனை வந்து இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே வந்து கார்த்திகேயனும் அவருடைய மாமாவும் ஜெயஸ்ரீயோடைய அக்காவும் ஒரு காரில் வந்து கிளம்பி போயிருக்காங்க, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா ஜெயஸ்ரீ வந்து வேறு ஒரு நபரோட வந்து அங்கே இருந்திருக்காங்க. இதை பார்த்து அனைவருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதன் பிறகு ஜெயஸ்ரீயுடைய அக்காவும் அவருடைய மாமாவும் வந்து ஜெயஸ்ரீயை வந்து சத்தம் போட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து காரில் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வர வழியிலே வந்து ஜெயஸ்ரீயுடைய அக்காவும் அவருடைய மாமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இங்கே இறங்கியிருக்கோம், இப்படியே நாங்கள் என்னுடைய வீட்டுக்கு போயிடுறோம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போவே ரொம்ப நைட் ஆயிடுச்சு, நீங்கள் எங்களை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் நாங்கள் இங்கேயே போயிட்டு இப்படியே நாங்கள் போயிடுறோம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீயும் கார்த்திகேயனும் அவங்களுடைய காரில் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ நைட்டு வந்து 1 மணி இருக்கும். 1 மணிக்கு என்ன பண்ணாங்கன்னா ஜெயஸ்ரீயும் கார்த்தியும் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம்க்கு அப்புறம் சுமார் நள்ளிரவு ஒரு 2 மணிக்கு செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்துக்கு ஜெயஸ்ரீ வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எனக்கும் என் கணவனுக்கும் நடந்த பிரச்சனையில் அவர் தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க.
உடனே ஜெயஸ்ரீயோட வீட்டுக்கு 2 போலீஸார் உடனடியாக பைக்கில் வந்து போயிருக்காங்க. அங்கே போன பிறகு ஜெயஸ்ரீ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெட்ஷீட்டில் வந்து கார்த்திகேயன் வந்து தூக்கு மாட்டி செத்துக்கிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நானே வந்து பெட்ஷீட் அவுத்து அவருடைய உடலை நான் இறக்கி வச்சேன் அப்படின்னு ஜெயஸ்ரீயை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சுமார் வந்து ஒரு 90 கிலோ இருக்கக்கூடிய ஒரு நபரை தூக்கில் தொங்கும் போது ஜெயஸ்ரீயே வந்து தனியாக அவங்கள தூக்கி இறக்கி வச்சாங்களாம் அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு கார்த்திகேயனோட கைப்பற்றிய போலீசார் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து ஜெயஸ்ரீயுடைய குடும்பத்தாரிடமும் கார்த்திகேயனுடைய குடும்பத்தாரிடமும் வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த சமயத்தில் பாத்ரூம் செல்வதாக நைஸாக அங்கிருந்து நழுவி ஒரு இளைஞனோட பைக்கில் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதாவது தலைமறைவாயிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ஜெயஸ்ரீ மீது போலீசாருக்கும் கார்த்தியுடைய குடும்பத்தாருக்கும் வந்து சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் வீட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வந்து கார்த்தியுடைய குடும்பத்தார் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது ஜெயஸ்ரீ வந்து இறந்துட்டதாக போலீசாருக்கு 2 மணிக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யும்போது தான் சில இளைஞர்கள் வந்து வீட்டுக்கு பின்பக்கமாக வந்து வந்துட்டு போகிற காட்சிகள் வந்து அதில் பதிவாகியிருந்திருக்கு. ஒரு 2 இளைஞர்கள் வந்து பைக்கில் வந்து வர்றதாகவும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதும் வர்றதுமா இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஜெயஸ்ரீயும் வீட்டிலேருந்து வெளியே வந்து இந்த 2 இளைஞர்களோட பேசுகிற மாதிரியான காட்சிகள் எல்லாமே அதில் பதிவாயிருக்கு. இந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் தற்போது எங்களுடைய மகனின் சாவில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயனுடைய பெற்றோர் வந்து தற்போது போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஜெயஸ்ரீ வேற வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நைஸாக அப்படியே தப்பி போனது வந்து போலீஸாருக்கு அவங்க மீது பலத்த சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பட்டாபிராம் வீட்டில் ஜெயஸ்ரீயுடன் இருந்த அந்த நபர் தான் இரவு 2 நபர்களை அழைத்து வந்து கார்த்திகேயனை கொலை செய்துவிட்டு தற்கொலை போல செட்டப் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கலாம் என தற்போது அவருடைய பெற்றோர்கள் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறார்கள். ஜெயஸ்ரீயை கைது செய்தால் மட்டுமே உண்மையிலேயே என்ன நடந்தது என அனைத்து விவரங்களும் வெளியே வரும். திருமணமான 20 நாளிலேயே புது மாப்பிள்ளை மர்மமான முறையில் இறந்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.